பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகியும் ஒரு பத்து நிமிஷம் கூட என்னுடைய லைஃப் பார்ட்னர் கூட என்னால் பேச முடியலையே அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற கூட்டத்தில் ஒருத்தவங்க நீங்களாக இருந்தாலும், அப்பப்போ யூசர் மேனுவலை கூகுளில் தேடக்கூடிய இன்றைய காலத்து ஒரு தம்பதியினராக இருந்தாலும், ஐம்பது வருஷம் ஆகியும் திருந்தாத ஜென்மனு அப்பாவுக்கு டிவி ரூமில் டைம் அவுட் கொடுத்துட்டு தனது ஸ்ட்ரெஸ்ஸை எல்லாம் தாளிச்சு கொட்டுற, தனது கோவங்களை எல்லாம் ஒரு அவியலாக படைக்கிற நம்மளுடைய பெற்றோருக்கு எல்லோருமே குறைபடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒத்து போக மாட்டேங்குது. ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி இரு கோடுகளாகவே இருக்கிறோம். ரெண்டு பேருக்கும் ஒத்த கருத்துக்கள் அமைகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ஆர்கியூமெண்டா இருக்கு அப்படின்னுட்டு இந்த டாம் அண்ட் ஜெரி உலகத்துல நம்ம வாழ்றோம் இல்லையா? அந்த தலைவன் தலைவி வைப்ஸ் வந்து எல்லார் வீட்லேயும் உள்ளது தான். இது இல்லை அப்படின்னா அது வந்து கணவன் மனைவி ரிலேஷனே கிடையாது. பெண்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக பேசுறது இல்லை அப்படிங்கிறதான். ஸோ அதற்கான பதிலும் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கு. இந்த புத்தகம் வாசிக்கும் பொழுது அவங்க சொல்கிற அந்த இன்சிடென்ட்ஸ், அந்த கேரக்டர்லாம் இருக்கு இல்லையா, ஆஹா இதில் நானும் இருக்கேன், இதில் நானும் இருக்கேன், இதில் என் ஹஸ்பண்ட் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இவர் ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாரு, ஏன் என் ஒய்ஃப் வந்து திடீர்னு சந்திரமுகியாக மாறுறாங்க அப்படிங்கிற பல புரியாத கேள்விகளுக்கு இந்த புத்தகம் படித்ததுக்கப்புறம் பதில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.